நூறு சதவீதம் நான் உத்தரவாதம் கொடுப்பேன், உங்களோட முடி வளர்ச்சிக்கு நிச்சயம் இந்த ஒரு ஹேர் சீரம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல முடியை நீளமாக வளர வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட அஞ்சாறு கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. கிராம்பு கூட சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல முடி வளரும். சில பேர் கேட்பீங்க, கிராம்பு போய் சேர்க்குறீங்களே முடி வளருமா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா வளருங்க. முடி வளர்ச்சிக்கு இந்த கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா நிறையவே ஹெல்ப் பண்ணும். ஸோ மிஸ் பண்ணாமல் சேருங்க. அடுத்ததாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரும் சீரகம் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து கொதிக்க வைக்க போகிறோம். தண்ணி வந்து பாருங்கள் கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துச்சு. இப்போ நல்லா கொதிக்குது. நான் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் கொதிக்க வச்சுட்ருக்கேன். இந்த சமயத்தில் ஃப்ளேமை கொஞ்சம் லோவில் வச்சுக்கிறேன். இப்போ அடுத்ததாக நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் வந்து சேர்க்குறேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல சேருங்க. அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். சில பேர் மனசில் நினைப்பீங்க, நீ என்ன முட்டாளா, டீ தூள் சேர்க்குற, கிராம்பு சேர்க்குற, இதெல்லாம் சேர்த்தா முடி வளர போதா அப்படின்னு சொல்லி. நிச்சயம் வளருங்க. நான் என் பொண்ணுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முடியை நல்லா திக்னஸாக வளர வைக்கும். சில நேரங்களில் முடி வந்து உடஞ்சிரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் உடையாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணும். இது கூடவே தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் பக்கம் கொதிக்க வைங்க. பத்து நிமிஷம் கொதிக்க வச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இப்போது நல்லா குறைஞ்சி வந்திருக்கு. நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் குறைஞ்சி வந்திருக்கு. நல்லா கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரை லெமன் ஜூஸை அதில் அப்படியே பிழிஞ்சு விட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறிடுச்சு. ஒரு தடவை அந்த ஸ்பூனை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் அப்படியே வந்து வெந்திருக்கும் இல்லையா, அது நல்லா மசிக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா நமக்கு சத்துக்கள் கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டு ஒரு வடிகட்டி வச்சு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது நிறைய பேர் கேட்பீங்க, ஸ்டோர் பண்ணி வைக்கலாமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக ஸ்டோர் பண்ணலாம். இது சீக்கிரத்தில் கெட்டெல்லாம் போகாது. ரூம் டெம்பரேச்சரில் வச்சும் பண்ணலாம், இல்லைனா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்க்குறேன். கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இந்த விளக்கெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சியை அபரிவிதமாக வளர வைக்கிறதுக்கு நிறைய உதவி பண்ணும். ஸோ நார்மலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் மட்டும் தலைக்கு தேய்ச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கூட கொஞ்சம் போல் விளக்கெண்ணையும் சேர்த்து கலந்து தேய்ச்சி பாருங்கள், நல்ல முடி வளரும். இப்போ விளக்கெண்ணையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஒரு சிலர் கேட்குறீங்க, எண்ணெய் கூட தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. மிக்ஸ் ஆகாது தான், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்தும் போது தண்ணியில் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக தெரிஞ்சது, மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள் அது எல்லா பக்கமும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும்.
இதை நம்ம இப்போ எப்படி ஹேரில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை நீங்கள் டெய்லி பண்ணலாம். இப்போ இப்போ பண்ணணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இப்போ நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா இதை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நல்லா ஹேரில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மசாஜ் மாதிரி பண்ணலாம். இப்போது காட்டனில் டிப் பண்ணிவிட்டு முடி வளரக்கூடிய இடங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடம் ஃபுல்லாக கவர் பண்ணி அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களோட மண்டையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா உங்களோட விரல்களை யூஸ் பண்ணியே ஜென்டலாக மசாஜ் கொடுங்க. அப்படியே போட்டு ப்ரெஷ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறலாம் கிடையாது. லைட்டாக அப்படியே கையை அப்படியே கோதி விட்ட மாதிரி மசாஜ் கொடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுருங்க. நல்லா ஹேரில் எல்லாம் அப்சர்வ் ஆகிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். டெய்லி ஹேர் வாஷ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ வீக்லி ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயமும் இல்லை. ஹேர் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் அது ட்ரை ஆயிரும். நீங்கள் ஆயில் வச்சு நார்மலாக தலை சீவுற மாதிரி சீவிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஒரே வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட முடி ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு அளவுக்கு நீளமாக வளர்ந்துருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க.